ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. நான்கு யுத்த காண்டம், அதில் பதினான்கு பாசுபதாஸ்திரம். அதன் தொடர்ச்சி. இரண்டு பாசுபதாஸ்திரங்களும் ஒன்றோடொன்று அதி ஆவேசமாக போரிட்டு கொண்டன. பெரிய சுனைகள், சமுத்திரங்கள், யமுனை, கங்கை முதலான நதிகள் அனைத்தும் வற்றி வறளும்படியாகவும், பூமி, ஆகாயம் ஆகிய இரண்டும் தீப்பற்றி எரியும்படியாகவும், மேருமலை இடிந்து விழுவதினால் கூடிய பேரிரைச்சலோடும், நவகிரகங்களும் நட்சத்திர மண்டலங்களும் தவிதவிக்கும்படியாகவும், பிரம்மாண்டத்தின் சுவர் இடியும்படியாகவும், சூரிய தேவனின் ரதம் தூள் தூளாகும்படியாகவும், திக்கஜங்கள் அச்சம் கொண்டு நிலத்தில் சாய்ந்து தந்தங்கள் முறியும்படியாகவும், வாயுவின் மூச்சு நிற்கும்படியாகவும், அக்னியின் திகிப்பு அடங்கும்படியாகவும், பாதாளம் நடுநடுங்கவும், ஆதி கூர்மம் புரளவும், பெரும் பீதியடைந்து கதிகலங்கும் ஜீவராசிகள் அனைத்தும் போடும் பரிதாபமான கூக்குரல்களால் நிரம்பியதாகவும், அஞ்சி நடுங்கும் திருமகளை ஆறத் தழுவி அணைத்து கொண்டிருக்கும் திருமாலே அஞ்சிக் கலங்கும்படியாகவும், மன்மதனை கட்டித் தழுவி புலம்பும் ரதி தேவியின் கூக்குரலோடும், மற்றும் முனி பத்தினிகள் தங்கள் தங்கள் கணவன்மார்களை கட்டித் தழுவி கலக்கமடையும்படியாகவும் அந்த இரு பாசுபதாஸ்திரங்களும் யுத்தம் புரிந்தன. அப்போது ஏராளமான சேனைகள் நாசமடைந்தன. மிகுந்த மோகத்தை கொடுப்பதும் மகா பயங்கரமானதும் ஜீவராசிகள் அனைத்திற்கும் கதி கலக்கத்தை அளிப்பதுமாகிய அந்த இரண்டு அஸ்திரங்களும் போட்ட பேரிரைச்சலை கேட்ட அந்நகரத்திலுள்ள அசுர ஜனங்களெல்லாம் அதிக பீதியடைந்தார்கள். சூரபத்மனும் அந்த பெருமுழக்கத்தை கேட்டு இது என்னவாக இருக்கும் என்று எண்ணி குழம்பினான். பிறகு அதை என்னவென்று அறிந்து வரும்படியாக தூதர்களை அனுப்பி வைத்தான். தூதர்களும் யுத்த களத்திற்கு விரைந்து சென்று அங்கு நடந்த நிகழ்ச்சிகளை கண்டறிந்து அவற்றை சூரனிடம் திருப்பி வந்து தெரிவித்தார்கள். அவற்றை கேட்டதும் சூரபத்மன், அந்த வீரபாகுவை நான் ஒரு சாதாரண தூதுவனென்றுதான் இதுவரையிலும் அலட்சியமாக கருதியிருந்தேன். ஆனால் அவன் உண்மையில் ஒரு சிறந்த வீரன்தான். அதை இப்போதுதானே என்னால் உணர்ந்து கொள்ள முடிகிறது என்று தூதர்களை நோக்கி கூறினான். யுத்த களத்தில் சண்டையடித்து கொண்ட இரு பாசுபாஸ்திரங்களும் இதற்கு மேலும் தாங்கள் இருவரும் போரிட்டு கொண்டால் உலகங்கள் அனைத்துமே அழிந்துவிடக்கூடும் என்று உணர்ந்து கொண்டனவாக அவ்விரண்டுமே பிரயோகித்தவர்களிடமே திரும்பி சென்று விட்டன. அதை கண்டதும் தேவர்கள் அனைவரும் மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்தார்கள். அப்போது கெட்ட மதி படைத்த பானுகோபன் தன்னுடைய சேனைகளெல்லாம் அழிந்து போனதைக் கண்டு பெரிதும் மனம் வருந்தியவனாக மாயையால் தன் வடிவத்தை மறைத்து கொண்டு வானவெளியில் வந்து நின்று கொண்டான். அசுரகுமாரன் யுத்த களத்திலிருந்து ஓடிச் சென்று விட்டான் என்பதை நிச்சயித்து கொண்ட பூதகணங்களும் வீரர்களும் சேனாபதிகளும் பெருத்த ஆரவாரம் செய்து மகிழ்ந்தார்கள். அப்போது வானவீதியில் மறைவாக நின்று கொண்டிருக்கும் பானுகோபனைக் கண்டு அஞ்சி நடுங்கியவன் போன்ற நிலையில் சூரியனும் தன்னுடைய ஒளி கிரணங்களையெல்லாம் இழந்தவனாகி கடலில் சென்று மூழ்கினான். ஓம் சரவண பவ.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.